Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் அக்டோபர் மாதம் கடனை அடைப்பதற்கான மைத்ரேயமுகூர்த்தம் தேதி மற்றும் நேரம் இதைத்தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அப்பாடா, இப்போவாவது இந்த பதிவை கொடுத்தீங்களே, இன்னும் இந்த பதிவு வரலையே அப்படின்னு நிறைய பேர் காத்திருந்திருப்பீங்க. எனக்கு ஒரு அம்மா ஃபோன் பண்ணியே கேட்டுட்டாங்க, என்னம்மா இந்த மாதம் கடனை அடைக்கிறதுக்கான மைத்ரேயமுகூர்த்தம் பதிவு தரலையே அப்படின்னு அவங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். இன்னைக்கு இரவு உங்களுக்கு கண்டிப்பாக பதிவு வந்துடும் அப்படின்னு. நான் மறக்கவே மாட்டேங்க. ஒரு விஷயம் நாம் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு நன்மையை தருது அப்படின்னு சொன்னால், எனக்கு எப்படிப்பட்ட இக்கட்டான சூழலாக இருந்தாலும் உங்களுக்கு தர வேண்டிய பதிவை கண்டிப்பாக நான் கொடுத்துருவேன். இன்னும் அந்த பதிவு வரலை அப்படின்னா அதற்கான கால அவகாசம் இருக்குது, இன்னும் மைத்ரேயமுகூர்த்தம் அந்த தேதி வரலை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். ஆக மைத்ரேயமுகூர்த்தம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். கடனை அடைப்பதற்காக நம்மளுடைய பெரியவர்கள் நமக்கு சொல்லி தந்த அற்புதமான ஒரு முகூர்த்தம் அப்படின்னு. இந்த ஒரு முகூர்த்தம் எல்லா சமயத்தவருக்கும் பொருந்தும். எல்லாருக்கும் கடன் இருக்க தானே செய்யுது. அவங்கவுங்களுடைய வசதிகளுக்கு தகுந்த மாதிரி ஆயிரங்களில் கடன், லட்சங்களில் கடன், கோடிகளில் கடன் அப்படின்னு இருக்கதான் செய்யுது. ஆக எல்லாரும் ஏதோ ஒரு விதத்தில் கடனாளிகளாக தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அந்த கடன் சுமையிலிருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா இந்த ஒரு பதிவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கும்போது என்ன செய்யணும் நீங்கள் அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் சொல்லக்கூடிய குறிப்பிட்ட தேதியில் குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு சிறிய தொகை, ஒரு ரூபாயாக இருந்தாலும் அந்த ஒரு சிறிய தொகையை இது கடனை அடைப்பதற்காக அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு மணி பர்ஸில் இல்லை ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுடுங்க. அப்படி எடுத்து வைக்கும்பொழுது உங்களுடைய கடன் சுமை கடலளவாக இருந்தாலும் அது காணாமல் போகும், மலையளவாக இருந்தாலும் அது மறைஞ்சே போகும். வழக்கம் போல் இந்த ஒரு பதிவு இஸ்லாமிய சகோதர சகோதரிகள், கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் எல்லாருக்குமே பொருந்தும். இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நாம் பணமாக தான் எடுத்து வைக்கணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. உங்களுக்கு முடியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் யாருக்கு கடன் தரணுமோ அவர்களுக்கு onlinetransaction மூலமாக கூட உங்களுடைய கடன் தொகை அப்படின்றத எவ்வளோ நீங்கள் செலுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணிடலாம். ஆக இந்த மாதம் அக்டோபர் மாதம் கடனை அடைப்பதற்கான மைத்ரேயமுகூர்த்தம் தேதி நேரம் பார்த்துடலாங்களா? அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை காலை எட்டு இருபத்தி அஞ்சிலிருந்து காலை பத்து நாற்பது வரைக்கும் மைத்ரேயமுகூர்த்தம் நேரம். அதாவது அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை காலை எட்டு இருபத்தி அஞ்சுலேருந்து காலை பத்து நாற்பது வரைக்கும் மைத்ரேயமுகூர்த்தம் நேரம். நான் சொன்ன இந்த தேதி நேரம் கவனிச்சிங்க இல்லையா? இல்லைன்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தேதியில் உங்களுடைய கடன் சுமையை குறைக்கணும் அப்படின்னா ஒரு சிறிய தொகையை தனியாக எடுத்து வைக்கலாம். இல்லைனாலும் onlinetransaction மூலமாக கூட செலுத்தலாம். சரிங்களா? இன்னைக்கு அக்டோபர் மாதம் கடனை அடைப்பதற்கான மைத்ரேயமுகூர்த்தம் தேதி நேரம் சொல்லியிருக்கேன். இதே மாதிரி மைத்ரேயமுகூர்த்தம் நவம்பர் மாதத்தில் என்னென்ன தேதிகளில் வருது, என்னென்ன நேரங்களில் நாம் அதை கடைபிடிக்கணும் அப்படின்றது உங்களுக்கு பதிவாக தரேன். சரிங்களா? இந்த தகவலை உங்களுடைய உற்றார் உறவுகள், நண்பர்கள் எல்லாருக்கும் பகிருங்க. அவங்களும் அவங்களுடைய கடன் சுமையிலிருந்து வெளியில் வரட்டும், அவங்களுடைய வாழ்க்கையும் நல்ல விதமாக இருக்கட்டும். தவறாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.